ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களுக்கு அன்பும் சமாதானமும் உண்டாவதாக. இதோ இந்த தெரிந்து கொள்ளப்பட்ட நிகழ்ச்சி மூலியமாக உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. இதோ இன்று நம்ம தெரிந்து கொள்வது என்ன- என்னவென்றால், பரிசுத்த ஆவியில் பிறப்பது. பரிசுத்த ஆவியில் பிறப்பதுனா எப்படி? நீங்கள் லூக்கா மூணாவது அதிகாரம் பதினாறு பதினேழு வசனம் படித்து பார்த்தீங்கன்னா, யோவான் ஸ்நானகர் யோவான் ஸ்நானகர் சொல்கிறாரு, நானும் உங்களுக்கு தண்ணீரால் ஞானஸ்நானம் கொடுக்கிறேன், எனக்கு பின் ஒருவர் வருவார், அவரோ பரிசுத்த ஆவி என்னும் அக்னியால் உங்களுக்கு ஞானஸ்நானம் கொடுப்பார் அப்படின்னு சொல்கிறாரு. ஆவி ஆவியில் பிறக்கிறது தான் நித்திய ஜீவனை அடைய முடியும் இல்லைங்களா? இப்போ ஞானஸ்நானன்றது வந்து எல்லாருமே நிறைய பேர் நம்ம கண்ணுக்கு முன்னாடி தெரிஞ்சு நிறைய பேர் எடுத்திருப்பாங்க. ஆனால் அதில் எத்தனை பேர் விலகி போயிருப்பாங்கன்னு தெரியாது. நம்மளே கூட ச சில நேரத்தில் சரி கிடையாது. ஞானஸ்நானம் எடுத்தோமா நம்மளும் சூழ்நிலை கைதி ஆயிடுறோம். ஐயோ நான் வந்து இந்த சந்தர்ப்ப சூழ்நிலையால் இப்படி பண்ணிட்டேன் அப்படின்ற மாதிரி ஆயிடும். ஆனால் ஆவியில் பிறக்கிறதுன்றது வந்து அது நம்மளுக்கும் தேவனுக்கும் மட்டும்தாங்க தெரியும், வேற யாருக்கும் தெரியாது. நம்ம வெளி வெளிமுகமாக வந்து நல்லா சிரிச்சு கிரிச்சிட்டு இருந்தாலும் உள்ளுக்குள்ளே நம்ம எப்படி பரிசுத்தமாக இருக்கிறோன்றது நம்மளுக்கும் தேவனுக்கு மட்டும்தான் தெரியும். நீங்கள் யோவான் மூணாவது அதிகாரம் அஞ்சு ஆறு ஏழு வசனங்கள் படித்து பார்த்தீங்கன்னா, அதில் ஆண்டவராகிய இயேசப்பா என்ன சொல்கிறாரு, பரிசேயர் என்ற நிக்கொதேமு அவர்கிட்ட வராரு. அவர்கிட்ட சொல்கிறாரு, ஒருத்தன் தண்ணீரினாலும் ஆவியினாலும் பிறக்காவிட்டால் அவனுக்கு பரலோக ராஜ்யம் கிடையாது அப்படின்ட்டார். அப்போ அவர் சொல்றாரு, நான் எப்படி மறுபடியும் போய் என் தாய் வயிற்றுல எப்படி பிறக்க முடியும்? அது அவருக்கு புரியல. இப்போ ஆண்டவர் சொல்றது சொல்றாரு, மாம்சத்தில் பிறந்தது எல்லாம் மாம்சமா மாம்சமா இருக்கும், ஆவியில் பிறப்பது எல்லாம் ஆவிக்குரியதா இருக்கும். அதாவது மாம்சத்தில் பிறப்பது எல்லாம் உலகத்துக்குரியதா இருக்கும், ஆவியில் ஆவியில் பிறக்கிறது எல்லாம் தேவனை சார்ந்ததா இருக்கும். இப்போ நம்ம தாய் வயிற்றில் பிறக்கும்போது பார்த்தீங்கன்னா தண்ணீர் குடத்துல தாங்க நம்ம பிறக்கிறோம். அந்த தண்ணீர் குடத்துல தான் நம்ம வந்து வெளியே வரோம். மண் அதான் மனுஷனா ப பிறக்கும்போது அந்த தண்ணி குடத்துலேருந்து தான் நம்ம வெளியே வரோம் இல்லைங்களா? அப்போ தண்ணீரினாலும் ஆவி, அதுக்கப்புறம் நம்மளுக்கு ஞானம் வந்து அறிவு வந்து தேவனை ஏற்றுக்கொண்டு எது பாவம் எது சரி எது நல்லது எது கெட்டதுன்னு ஆராய்ந்து அதுக்கப்புறம் தான் நம்ம வந்து ஆவியில் பிறக்கிறது எப்படின்னு தெரிஞ்சு அதுக்கப்புறம் உலக உலக ஆசைகள்லாம் விட்டு தேவனுக்குரியதை சார்ந்து வாழும்போது தான் ஆவிக்குரிய பிறப்பு நம்மளுக்கு வருது. அந்த ஆவிக்குரிய பிறப்பு நீங்கள் அப்போஸ்தலர்கள் ரெண்டாவது அதிகாரம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அதில் தெரியுங்க. அந்த பெந்தெகோஸ் நாள் அன்று பார்த்தீங்கன்னா வானத்திலேருந்து அக்னி நாவு வழியில் அக்னி வந்து இறங்கி அவங்க மேலே அபிஷேகம் நிறைஞ்சு அவங்க வந்து நிறைய பாஷைகளில் பேசினாங்க. அது அந்நிய பாஷை, அதாவது தேவனுக்குரியது இல்லைங்க. அந் அந்த அது அங்கே இருந்தவங்களுக்கு எல்லாருக்கும் புரிகிற மாதிரி அந் அவங்க பேசுகிறது வந்து அவங்களுக்கு அவங்க பாஷையில் புரிஞ்ச மாதிரி இருந்து நிறைய பாஷைகள் பேசினாங்க. அப்போ நமக்கு ஆவிக்குரிய பலன் கிடைச்சா ஆண்டவருக்கு நம்மளுக்கு நம்ம செய் செய்கைகள், நம்மளுடைய வார்த்தைகள், நம்மளுடைய எல்லா எல்லாத்தையும் மாத்துறாருங்க. நீங்கள் எசேக்கியேல் முப்பத்தாறாவது அதிகாரம் இருபத்தஞ்சி, இருபத்தாறு, இருபத்தேழு வசனம் படிச்சிங்கன்னு பார்த்தீங்களா? அதில் எசேக்கியேல் சொல்கிறாரு, இதோ நீங்கள் எல்லாம் இஸ்ரேல் மக்கள்லாம் பாவத்தில் இருந்துட்டாங்கல்ல, நிறைய பாவம் செஞ்சிட்டாங்க. எசேக்கியேலில் பார்த்தீங்கன்னா நிறையா அவங்களுக்கு விரோதமாக இவங்களுக்கு விரோதமாக அப்படின்ட்டுலாம் அந்த நிறைய ஆண்டவர் கொடுக்குற அந்த நிறைய ச தீர்ப்பு வரும். அப்போது எசேக்கியேல் அந்த முப்பத்தாறாவது அதிகாரம் இருபத்தஞ்சி, இருபத்தாறு, இருபத்தேழு வசனம் படிச்சிங்கன்னா, எல்லோரும் என்கிட்ட வாங்க, நான் உங்களை நீர் தெளித்து உங்கள் அழுக்கையும் உங்கள் சாபத்தையும் உங்கள் விக்கிரக ஆராதனையினால் ஏற்பட்ட பாவத்தையும் நான் போக்கிடுவேன், நீர் தெளித்து. அது பார்த்தீங்கன்னா ரோமன் கேத்தலிக்கில் வந்து தண்ணீரெல்லாம் தெளிப்பாங்க. அது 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 உங்களுக்கு நீங்கள் அதை படிச்சீங்கன்னா அது உங்களுக்கு புரியுங்க. அது சொல்கிறாரு, நீர் தெளித்து உங்கள் பாவங்களையும் உங்கள் அழுக்கையும் உங்களுடைய விக்கிரக ஆராதனை சாபங்களையும் நான் நீக்கிவேன். இதோ புதிய ஆவியை உங்களுக்குள் புகுத்துவேன். உங்களுடைய கல்லான இருதயத்தை எடுத்துவிட்டு சதையான இருதயத்தை புக செய்வேன் அப்படின்னு சொல்கிறாருங்க. அப்போது நம்ம அந்த உலகத்தானா மனுஷனா மனுஷனுக்குரிய இதில் இருக்கும்போது நம்ம ஒரு கல்லான இதயத்தில் தான் இருக்கிறோம். ஆனால் தேவனை சார்ந்து ஆவிக்குரிய இதில் இருக்கும்போது அப்போ தான் நம்ம வந்து தேவ ஜீவனுள்ள தே ஆவியாக ஆகிறோம். ஜீவன்னா எப்படின்னா, உலகத்துக்குரிய அந்த பாவத்திலும் சாபத்திலையும் தான் சாவு, பாவம் சாபம் சாவு இதில் முடிஞ்சிருது. ஆனால் ஜீவனுக்குரிய ஜீவனுக்குரிய ஆவினா என்றென்றைக்கும் நம்ம சாகாம தேவனோடு சஞ்சரிக்கிறோம் பார்த்தீங்களா, அதுதான் ஜீவனுக்குரிய ஆவி. ஓகேங்களா? நீங்கள் ரோமர் எட்டு எட் எட்டாவது அதிகாரம் ஒம்பது பத்து வசனம் படிச்சீங்கன்னா கூட அதில் தூய ஆவியை பற்றி போட்டிருக்கோங்க. அது து நம்ம ஆண்டவருடைய ஆவி நம்மக்கிட்ட வரும்போது நம்ம எப்படி இருக்கணும், எப்படி நடந்துக்கணும் அப்படின்ட்டு அதில் போட்டிருக்கோம். இப்போ என்ன பார்த்தீங்கன்னா மத்தேயு பதினாறாவது அதிகாரம் இருபத்தி நாலாவது வசனம் படித்து பாருங்க. ஒருவன் தன்னை வெறுத்து தன் சிலுவை சுமக்காமல் என் பின்னே வர முடியாதுன்றாரு. இப்போ தன்னை வெறுத்துனா உலகத்துக்குரியது. ஏன்னா நம்மளுடைய மாமிசம், சதை, ஆவி இதெல்லாம் பார்த்தீங்கன்னா பாவத்துக்குரியது.
நீங்க அத வெறுத்தா தான், உங்க சிலுவைய நீங்க சுமந்துட்டு வரணும். அன்பு, தியாகம், சகிப்புத்தன்மை, விட்டு கொடுத்தது, பொறுமை காத்தலு, அ அமைதி, இந்த மாரி இன்னும் நெறைய இருக்குங்க. இந்த மாரி இதெல்லாம் நீங்க கடைபிடிச்ச அந்த இந்த சிலுவைகள் எல்லாம் உங்களுடைய கடமைகள். இதெல்லாம் நீங்க கடைபிடிச்சா மட்டும் தான், நீங்க தேவனுக்குள்ள சஞ்சரிக்க முடியும். அதனால தான் சொல்றாரு, தன்னை வெறுத்து, உலகத்தை வெறுத்து, உங்க ப சிலுவை உங்கள் கடமைகளை எல்லாம் கரெக்ட்டா செஞ்சுட்டு வந்தா தான், நம்ம கடமை என்ன? நம்ம குடும்பத்தில இருந்தா குடும்பத்துக்கு நன்மை செய்யணும். நம்மள நம்பி இருக்கிறவங்கள பாதுகாத்துக்கணும். நம்ம எல்லாருக்கும் உண்மையா இருக்கணும். தேவனை சார்ந்து இருக்கணும். இல்லைங்க? அதே நேரத்துல தேவனுக்கு உரிய காரியங்கள் எல்லாத்துலயும் எதுன்னா, கர்த்தருடைய கட்டளைகளை கடைபிடிக்கணும். அவருடைய நியமங்களை ஃபாலோ பண்ணணும். இதுதான் இதுதான் வந்து அது அந்த அந்த சிலுவை சுமக்கிறது, தன்னைத்தானே வெறுத்து தன் சிலுவை சுமக்காமல் என் பின்னே வர முடியாதுன்றாரு. இல்லைங்களா? நீங்க எபேசியர் வந்து இருபத்தஞ்சு இருபத்தி ஏழு வசனம் பாருங்க. எபேசியர் ஐந்தாவது அதிகாரம், எ- எபேசியர் ஐந்தாவது அதிகாரம் இருபத்தஞ்சு இருபத்தாறு வசனத்துல பாத்தீங்கன்னா, அந்த ஆவிக்குரியவன் எப்படி இருப்பான் அப்படின்னு அங்க சொல்லப்பட்டுக்குதுங்க. அது எப்படிதுன்னா, நீங்க ஒரு கணவன் மனைவிக்குள்ள உள்ள அந்த உறவு மாதிரி, ஒரு உன் நல்ல ஒரு கணவன் மனைவி உறவு எப்படி இருக்குமோ அந்த மாதிரி தாங்க வந்து ஆவிக்குரிய வாழ்க்கை இருக்கும். அவை அதாவது அ அந் எப்படி தன்னை அது எப்படின்னா எல்லாம் ஸ்- ஸ்- அவங்க விட்டு கொடுத்து தாழ்ந்து ஒரு நல்ல ஒரு குடும்பமா அந்யோயம் அந்யோயமா அவங்கள அன்பா அனுசரிச்சு வி- அ தேவையில்லாததை விலகி ஒரு நல்ல ஒரு குடும்பமா வாழ்வாங்க. அது பார்த்தீங்கன்னா அதுதான் ஆவிக்குரியது. இப்போ அவர் வந்து மணவாளன், நம்மெல்லாம் மணவாட்டிகள் இல்லைங்களா? அப்போ அந்த மணவாளனுக்கேத்த மணவாட்டியா நம்ம வாழணும்னா ஆவிக்குரிய ஜீவன்ல இருந்தா தாங்க அது முடியும். அப்பதான் நம்ம வந்து இறையாட்சியை, பரலோக ராஜ்யத்தை நம்ம புடிச்சிக்க முடியும். நீங்க அதுல எபேசியர் ஐந்து முப்பத்தி ரெண்டு வசனம் பார்த்தீங்கன்னா, இது ரகசியம், கணவன் மனைவிக்குள்ள உறவு போல அப்படின்னு அதுல போட்டிருக்காங்க. அப்போ நம்ம மணவாளனுக்குரிய அந்த மணவாட்டியாக நம்ம என்ன பண்ணோம்? வாழணும். அப்படி வாழ்ந்தா மட்டும்தான் நம்ம தேவ ஆவி ஆவியில பிறப்புறது பிறக்கிறதுக்குரியது அது. அந்த ஆவியில பிற பிறந்தா மட்டும்தான் நம்ம பரலோக ராஜ்யத்தை சுதந்திரித்து கொள்ள முடியுங்க. நீ அ நம்ம எல்லாம் வந்து வேதத்தை படிக்கிறோம், வாழ்றோம். ஆனா ஆவிக்குரிய ஜீவனோடு நம்ம வாழ்றோமான்னு ஒரு நிமிஷம் நம்ம நம்மளே கேட்டுக்கலாம். ஏன்னா நம்ம வேத வேதத்தை படிச்சு இதெல்லாம் தெரிஞ்சுக்கிறோம். தெரிஞ்சுக்கிட்டு நம்ம உலக ஆசைக்கு போயிடக்கூடாது. உலக ஆசைகளை வந்து நல்லா சாப்பிட்றது, நல்லா சொத்து சேர்த்து வைக்கிறது, சந்தோஷமா இருக்கிறது, கேலி கிண்டல், இந்த இதெல்லாம் வந்து உலக ஆசை இல்லைங்களா? நான் என்ற ஆணவம், பெருமை, இது எல்லாத்தையும் விட்டுட்டு தன்னை தாழ்த்தி நீதியாகவும், நேர்மையாகவும், இரக்கமாகவும், தேவனை சார்ந்தும், தேவனுக்குரிய செயல்களை செஞ்சு, அவர் கட்டளைகளை கடைபிடித்து, அவருடைய வ- வழிகளை ஃபா ஃபாலோ பண்ணுற மாதிரி அப்படி வாழ்ந்தால் தாங்க நம்ம ஆவிக்குரிய ஜீவனில் வாழ்ந்து பரலோக ராஜ்யத்தை சுதந்திரித்துக் கொள்ள முடியும். மற்றும் ஒரு நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களுக்கு அன்பும் சமாதானமும் உண்டாவதாக.